குலசாமி என்ன ஓகே, அது ஏதோ போயிட்டு வந்துடலாம், சும்மா தானே போறோம், வருஷத்துக்கு ஒரு முறை போறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. குலசாமின்றது நீங்க நினைக்கிற அளவுக்கு சாதாரண தெய்வங்கள் கிடையாது. உங்களுடைய தலையெழுத்தையே மாத்தி அமைக்கக்கூடிய சக்தி குலதெய்வத்துக்கு உண்டு. முதல்ல குலசாமி எப்படின்னு முதல்ல தெரிஞ்சுங்க. சின்னதாக தான் இருக்கும். கீர்த்தி சீதாலும் மூர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கல் இருக்கும், ஒரு செங்கல் இருக்கும், ஒரு வேப்ப மரம் இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும். ஒரு அடையாளத்துக்கு தான் ஒரு அதை வச்சு வச்சிருப்பாங்க. ஆனா அது முன்னோர்கள் நடமாட இடம், அது உங்களுடைய மூதாதையர்கள் நடமாட இடம், வாழ்ந்த இடம், அவ்வளோ சக்தி உண்டு. இன்னொன்னு முதல்ல புரிஞ்சுங்க, உங்களுடைய பிரார்த்தனைகளை. இப்ப நிறைய பேர் ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுங்களா, நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டேன், எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டேன், ஆனா எனக்கு எதுவுமே நடக்கலன்னுவாங்க. ரொம்ப நொந்து போயிடுவாங்க. ஏம்மா நான் செய்யாத பரிகாரம் கிடையாது, எல்லாத்தையும் செஞ்சு எனக்கு ஏன் நடக்கலன்னு கேள்விப்பாங்க. அந்த கேள்விக்கு பதில் தான் குலதெய்வம். உங்களுக்கு குலதெய்வ அருள் இல்லை அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே நூறு சதவீதம் நடக்காது. ஃபர்ஸ்ட் குலதெய்வத்தின் ரொம்ப மஸ்ட். ரெண்டாவது விஷயம், உங்களுடைய பிரார்த்தனைகள். நீங்க சாமி கும்பிடுறீங்களா, ஐயா முருகா என்னை காப்பாத்து, சிவனை என்னை காப்பாத்து, அம்மா என்னை காப்பாத்துன்னு சொல்றீங்களா, இந்த பிரார்த்தனை எப்படி உங்களுக்கு ரீச் ஆகும்? உங்க குலதெய்வம் தான் அதை கொண்டு போய் சேர்க்கணும். உங்களுக்கும் கடவுளுக்கும்.